நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கட்சி தொடங்கியதிலிருந்தே பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை கொள்கை தலைவனாக கொண்டு செயல்படும் இவர் அவரை சந்தித்தது குறித்தும் அவருடன் உணவு சாப்பிட்டது குறித்தும் பயணித்தது குறித்தும் தொடர்ந்து மேடைகளில் பேசி வந்தார். அப்போதே பலர் சீமான் கூறுவதெல்லாம் பொய், சீமான் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை, சீமான் பிரபாகரனை 10 நிமிடங்கள் தான் சந்தித்தார் என்றெல்லாம் விமர்சித்தனர். இந்த விவகாரங்கள் அரசியல் வட்டாரத்தில் அப்போது விவாதமானது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் பெரியார் குறித்தும் அவரின் கொள்கைகள் குறித்தும் கடும் விமர்சனங்களை முன்வைத்து சீமான் மீண்டும் சர்ச்சையில் சிக்கினார். அதனால் பல அரசியல் தலைவர்களும் சீமானுக்கு கண்டனங்களையும் அதிருப்தியையும் தெரிவித்து வந்தனர். இதற்கிடையில்தான் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் இவர் அவரை சந்திக்கவே இல்லை, எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்றால் அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவர் என்கிற அடிப்படையில் என எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இது மீண்டும் அரசியல் வட்டத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக தனியார் செய்தி நிறுவனத்துக்கு அவர் அளித்திருக்கும் பேட்டியில், நான் மக்கள் தொலைக்காட்சியில் வெங்காயம் என்ற சீரியல் செய்து கொண்டிருந்தேன். அந்த சமயம் அங்கு வேலை செய்த செங்கோட்டையன் என்பவர் டிவிடி ஒன்றை கொண்டு வந்தார். அதில் அண்ணன் சீமான் புகைப்படமும் தலைவர் பிரபாகரன் வேறு சில ஆளுமைகளுடன் இருக்கும் புகைப்படமும் இருந்தது. இதில் தலைவரும் அண்ணன் சீமானும் ஒன்றாக இருப்பது போன்று எடிட் செய்து கொடுக்கணும் என செங்கோட்டையன் கேட்டுக்கொண்டார். எதற்காக என நான் கேட்டேன். அதற்கு அவர், அண்ணன் சீமானுக்கு நான் சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ண போறேன் என்றார். எனக்கும் அண்ணன் சீமானையும் தலைவர் பிரபாகரனையும் பிடிக்கும். அதனால் அந்த வேலையை ஆர்வமாக செய்து கொடுத்தேன். ஆனால் அந்த புகைப்படம் பிரபாகரனை நேரில் சந்தித்த சீமான் என சமூக வலைதளங்களிலும் பத்திரிகைகளிலும் வந்தது. அப்போதே அது குறித்து நான் செங்கோட்டையனிடம் கேட்டேன். ஏதோ அவர் தேவைக்கு பயன்படுத்துகிறார், தமிழக அரசியல் களத்தில் ஒரு அரசியல் தலைவரை உருவாக்க பயன்படுறதா இருக்கட்டுமே என்றார். எனக்கும் சீமானை பிடிக்கும், அவரது சிந்தனைகளை உள்வாங்கியவன். அவருடைய தலைமையில் தமிழர் ஒருங்கிணைப்பு நடந்தால் நல்லது என்று நினைத்தேன். ஆனால் தொடர்ச்சியாக பிரபாகரன் குறித்து அவர் சொல்லி வந்தவையும் தற்போது தந்தை பெரியார் குறித்து பேசி வருவதையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் இப்போது சொல்கிறேன் என பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இதை நாம் தமிழர் கட்சியினர் மறுத்து வருகின்றனர். இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் தனது எக்ஸ் பக்கத்தில் 2009 AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டைம் டிராவல் செய்து வரைந்திருப்பான் போல அந்த டுபாக்கூர் பெரியாரிஸ்ட் சங்ககிரி ராஜ்குமார். மொத்தம் 7 புகைப்படங்கள் இருக்கு, எதுடா நீ வரைந்தது என குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே சீமான் மீது காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. எடிட் செய்யப்பட்ட போட்டோவை வைத்து ஏமாற்றிய சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Tamil Nadu போலீஸ் டிஜிபி மற்றும் மதுரை மாநகர காவல்துறை ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
வழக்கறிஞர் அஜித்குமார் என்பவர் அளித்த அந்த புகாரில் எடிட் செய்த போட்டோவை வைத்து ஏமாற்றிய சீமான், அந்த போட்டோவை எடிட் செய்து கொடுத்த இயக்குநர் சங்ககிரி ராஜ்குமார் மற்றும் செங்கோட்டையன் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டு இருந்தது. கடந்த 15 ஆண்டுகளாக பிரபாகரன் பெயரை கூறி கட்சி நடத்தி வரும் சீமான் பல லட்சம் இளைஞர்களின் தமிழ் உணர்வை தூண்டி தவறான பாதையில் அழைத்து சென்று கொண்டு இருக்கிறார் என்றும், பிரபாகரன் அவர்களோடு நெருக்கமாக இருந்ததாக தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக தமிழக மக்களை ஏமாற்றி வந்துள்ளார் என்றும் அஜித்குமார் தனது புகாரில் தெரிவித்துள்ளார். மேலும் பல ஆண்டுகளாக சமூக வலைதளங்களில் பொய்யான புகைப்படங்களை வெளியிட்டு கோடிக்கணக்கான தமிழ் மக்களின் உணர்வை புண்படுத்தி இருக்கிறார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த போட்டோ மூலம் தமிழ் மக்களை ஏமாற்றி பல கோடிகளை திரள் நிதி மூலம் திரட்டி அரசியல் பிழைப்பு நடத்தி வருகிறார் என்றும், போலியான போட்டோவை வைத்து வெளிநாட்டு வாழ் தமிழர்களையும் இலங்கை தமிழர்களையும் ஏமாற்றி பல கோடி ரூபாய் திரள் நிதி பெற்று பிழைப்பு நடத்தி வரும் சீமான் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த போலியான புகைப்படத்தை உருவாக்கி கொடுத்த இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் மற்றும் செங்கோட்டையன் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. டாஸ்மாக்கில் மதுபான விற்பனை குறைந்துவிடும் என்ற காரணத்திற்காக தமிழ்நாட்டில் மட்டும் கள்ளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் பூரிக்குடிசை பகுதியில் பணியேறும் தொழிலாளர்கள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் Tamil Nadu கள் இயக்கம் ஒருங்கிணைப்பில் இன்று கள் விடுதலை மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேடையில் கள் குடித்து மாநாட்டை தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக உரையாற்றிய சீமான், கள் தமிழர்களின் தேசிய பானம். இதனை பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகைச்சாறு என்றுதான் கூற வேண்டும். பல நோய்களை குணப்படுத்த கள் உதவுகிறது. புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல இடங்களில் கள் இறக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் கள்ளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கள்ளுக்கு தடை விதித்து தமிழ்நாட்டில் மட்டும் மது விற்பனை நடைபெறுகிறது. மற்ற மாநில முதல்வர்களுக்கு சாராய ஆலைகள் இல்லை. தமிழ்நாட்டில் இருந்த முதலமைச்சர்கள் பெயரில் சாராய ஆலைகள் இருந்தன. மது விற்பனையை அதிகரிக்க திட்டமிடுவதாக கூறுகின்றனர். பண்டிகை தினங்களில் ஒரே நாளில் மதுபான விற்பனை சுமார் ரூபாய் 650 கோடிக்கு விற்பனையாகிறது. பெரும்பாலான குற்றங்கள் மது போதையினால் தான் நிகழ்கிறது. ஒரு மனிதனால் 2 லிட்டருக்கு மேல் கள்ளை குடிக்க முடியாது. ஒரு லிட்டர் கள் ரூபாய் 100 தான் இருக்கும். ஆனால் மதுபான கடைகளில் அதிக விலைக்கு விற்பனை நடைபெறுவதால் தான் தமிழ்நாட்டில் கள்ளை தடை செய்கின்றனர் என கூறியுள்ளார்.
இப்ப இவங்க டாஸ்மாக்ல கொடுக்கிற சரக்குல சத்தியமா நம்புங்க ஐயா, ஐயா அந்த பீச்சில் இருக்க எல்லா சமாதி மேல ஆன சரக்குல கலப்படம் இல்லை, எந்த சரக்குலையும் கலப்படம் இல்லை, இல்ல இல்ல எதுலையுமே கலப்படம் இல்லை.
இந்த மாதிரி ஒரு கொடுமையை நீங்க பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப ஒரு அரசு, நல்ல அரசு, எங்க ஐயா சொன்னார்ல, குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகே. அப்புறம் இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு, அது ஒரு அதையும் எழுதுன அந்த பாட்டம் தான். அப்ப மறுபடியும் என்ன சொல்றான்? நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொளல். நாட்டையும் வீட்டையும் நீயே ஆள்வது மாதிரி பார்த்துக்க, அதான் நல்ல ஆண்மகனுக்கு அழகுங்கிறான். தமிழ் சமூகம் தடுமாறிட்டது. வீட்டுக்கு தகப்பனையும் நாட்டுக்கு தலைவனையும் கடன் வாங்க முடியாது என் உடன் பிறந்தார்களே. தலைவன் என்பவன் ரத்தவனாகவும், தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும், தலைவன் என்பவன் ரத்தவனாகவும் இருக்கணும். அதை நினைவில் வச்சுக் கொள்ளணும். வந்தவன் போனவன்ட்டா நாட்டை கொடுத்துட்டு தினம் போராட்டம், தினம் போராட்டம். கல்லுக்கு மட்டும்தான் விடுதலையா? மற்றதெல்லாம் விடுதலை அடைஞ்சிட்டீங்களா? அரசு பள்ளி கல்லூரிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைகிறதே, ஆண்டுக்காண்டு குறைகிறதே, ஏன்? அதற்கான காரணம் என்ன? ஆய்வு செய்யுங்கள் என்று அரசு உத்தரவிட்டு மாவட்ட ஆட்சியர்கள் அது குறித்து ஆய்வு செய்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, இந்த மாதிரி மாவட்டங்களில், திருநெல்வேலி இந்த மாவட்டங்களிலெல்லாம், சேலம் போன்ற மாவட்டங்களிலெல்லாம் டாஸ்மார்க் விற்பனை குறைகிறதே, அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்யுங்கள் என்றால், படிக்க வர்ற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைகிறதே காரணம் என்று தேடாமல், குடிக்க வருகிற மக்களின் எண்ணிக்கை குறைகிறதே அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்கிற ஒரு அரசு, அது அரசா தரிசா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். இவர்கள் ஒருபோதும் டாஸ்மார்க் கடையை மூட மாட்டார்கள், இந்த கல்லு இறக்கிற அனுமதியை தரமாட்டார்கள். நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல போட்டிருக்கோம்ல, கள் எமது உணவு, கள் எமது உரிமை. அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனின் கடமை. நீ என்ன விடுதலை? விடுதலை தருவதல்ல, விடுதலை பெறுவது. இது எனது உரிமை, நான் பெறணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அப்ப அவரே சொல்றார், தம்பி 50,000 கோடிக்கு நம் வருவாய் ஈட்ட முடியுங்கிறார். இப்ப ஒரு கற்பனை பாருங்க. இப்ப ஒரு அரசு வருது, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு வளர்ச்சி, ஒரு கட்டமைப்பு முடிவு பண்ணிட்டோம். பனை தென்னை எங்கெங்கு இருக்கிறதோ அது சார்ந்த தொழிற்சாலைகள். தொழிற்சாலைன்னா பெரிய கட்டடத்தை கட்டி அதுல சென்ட்ரிங் போட்டு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய தொழிற்சாலையை தகர சீட்டில் தான் கட்டுறான். இறக்க பதநீரை இறக்க, கருப்பட்டியை காய்ச்ச, நாட்டு சர்க்கரை, பனம் கற்கண்டு தயாரிக்க, பனை ஓலை, பாய், கொட்டான் எல்லாம் தயாரிக்க, பனை நார், அதிலிருந்து கயிற்று கட்டில், அதிலிருந்து கொட்டான், அதிலிருந்து பாய் எல்லாம் தயாரிக்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பொருள்களையும் தயாரித்து தயாரித்து உங்களால் நம்ப முடிகிறதா? பனை ஓலை கொட்டான் இந்த துபாய் நாடுகளில் 250 ரூபாய், 300 ரூபாய், 400 ரூபாய். அமெரிக்காவிலே என் அன்பு தம்பி தங்கையிலே உடன் பிறந்தார்களே, ஒரு கயிற்று கட்டில் 40,000 ரூபாய் ஒரு கயிற்று கட்டில். எங்கு பொருளாதாரம் இருக்கிறது என்பது தெரியாமல் இந்த பனை எங்கெங்கு இருக்கிறதோ அது சார்ந்த பொருள்களை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகளை நிறுவி மக்கள் வாழ்விடங்களையே அரசு பணி, அரசாங்க வேலை கிடைக்கும்படி செய்துவிட்டால் வறுமை ஏழ்மை ஒளிந்துவிடும். 1000 500க்கு கையேந்துகிற நிலைமை ஒளிந்துவிடும். பசி என்ற வார்த்தை இல்லாது ஒளிந்துவிடும். அதுதான் இங்கே ஒரு பதாகையை ஏந்தி கொண்டிருந்தான் ஒரு தம்பி. தமிழ் குடி மக்களின் தற்சார்பு பொருளாதாரத்திற்கு வித்திடும். அதில் ஒன்றுதான் பதநீர் கள் இறக்குகிற உரிமை. அதை விட்டுவிட்டு டாஸ்மாக்கில் இவ்வளவு சரக்கு வித்துட்டு கல்லை மட்டும் மது என்று சொல்லி பலியிட்டு அதை தடை செய்வது என்பது மிகுந்த கொடுமையானது, வேடிக்கையானது, அருவருக்கத்தக்கது. இந்த அற்ப உரிமையை கூட போராடி பெற முடியாத நாம் வேற எந்த விடுதலையை அடைய முடியும்? எந்த உரிமையை அடைய முடியும்? உங்களுக்கு தெரியாதா? உங்க மனச்சான்றை சொல்லுங்கள். நாடெங்கிலும் கணக்கில்லாத போதைப் பொருள்கள் விற்கப்படுகிறது. அதிகமான போதைப் பொருள்கள் பள்ளி, கல்லூரி, வழிபாட்டு தலங்களுக்கு அருகிலேயே விற்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த அதிகாரங்களுக்கு தெரியாமல், கல்லிறக்கு உரிமையில் வழக்கு போடுகிற இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் விற்கப்படுகிறதா? யார் கேட்கிறது? ஏன் அதையெல்லாம் தடுக்கவில்லை? ஏனால் அதிகாரங்களுக்கு தெரிந்தே அதை அனுமதிக்கிறார்கள். கஞ்சா, கொக்கைன், அவின், மெத்தப்பட்டமைன், ஏகப்பட்ட வாய்க்கு வராத போதைப் பொருள்கள் இந்த நாட்டில் புழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது.
கள் இறக்குவது, பதநீர் இறக்குவது என்பது வேளாண்மையில் ஒரு பகுதி. ஆடு மாடு வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு, இதெல்லாம் வேளாண் தொழிலின் பெருக்கம், விரிவாக்கம் தானே ஒழிய அது தனித்த ஒன்று கிடையாது. அதனால்தான் இத்தனை உழவர் குடிமக்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். இதையும் விட பெருந்திரளாக மக்கள் கூடி ஒரு மாநாட்டை நம்மளால் நடத்தியிருக்க முடியும். நெருக்கடி, கால நெருக்கடி, எங்களுக்கு இருக்கிற நெருக்கடி. ஐயா பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் சொன்னது போல ஈரோட்டு தேர்தலில் அங்கே நிற்க வேண்டிய நான் இங்கே நிற்கிறேன் என்றால் நான் வருகிறேன், பங்கேற்கிறேன் என்று கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஓட்டை என் மக்களிடத்திலே நாங்கள் கேட்டு பெறுவதென்பதே உரிமையை காப்பாற்றத்தான். உரிமையை இழந்துவிட்டு அந்த ஓட்டை பெற்று எங்களுக்கு பயன் என்ன? ஓட்டுக்காக நிற்பவன் அங்கே நின்றிருப்பான், நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் என்பதால் தான் இந்த நாட்டிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மகனை பாருங்கள், எத்தனை ஆண்டு காலமாக இந்த கள் இறக்கிற உரிமையை கேட்டு போராடி கொண்டிருக்கிறார். விவசாயினால் இது படிக்காதவன் செய்கிற வேலை என்று படித்து இந்த நாட்டில் எல்லா சட்டங்களும் எல்லா செக்ஷனும் திருக்குறளுக்கு தனியாக பொழிப்புரையே எழுதிய ஒரு அறிஞர். அவரோடு வாதத்தில் வாதிட்டு வெல்ல எவனாவது உண்டா? படிக்காதவன் செய்தது செய்ய தொழில் வேளாண்மை என்று எவன் சொன்னது? பசித்தவனுக்கு வயிறு பசிக்குமா பசிக்காதா? பசி என்ற ஒன்று இருக்கிற ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வேலை வேளாண்மை என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே இந்த கோரிக்கையை வைத்து அரசுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை, போராட்டத்தை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்கு இதில் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து கூறிக்கொண்டே இருக்கிறோம். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அரசை, அதிகாரத்தை மக்கள் கையில் எடுப்பதுதான், வேற வழி கிடையாது.